ஆ முசமில் வணக்கம்.
வணக்கம்.
ஆ இப்போ நீங்க அங்க தவெகவினுடைய அந்த மாநாடுக்கான ஏற்பாடுகள் நடந்துட்டு இருக்க களத்துல இருக்கிறீங்க. இப்போ அங்க திடீர்னு அந்த கொடிக்கம்பம் சாய்ந்து விழுந்திருக்கிறது. அதனோட நிலவரம் என்ன இப்போ?
ஆஹ் கோபி, நீங்க அதாவது பாத்துட்டு இருந்தீங்கன்னா இப்ப நம்ம ஸ்பாட்ல தான் நின்றுட்டு இருக்கோம். நம்ம அந்த மாநாட்டினுடைய அந்த முகத்துவாரத்துக்கு முன்னாடி தான் அந்த கொடிக்கம்பம் நட நடப்படுவதாக இருந்துச்சு.
ஓகே.
ஆஹ் நீங்க பேசிட்டு இருக்க டைமுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு முன்னாடி தான் Bussy Anand வந்து வந்திருந்தாரு. அவரோட வருகைக்கு முன்பாக கொடிக்கம்பம் நட்டுட்டு பிறகு அவர் போலான்ற மாதிரி கார்ல ஏறும்போது திடீர்னு நாங்க அந்த இடத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். கொடிக்கம்பம் வந்து திடீரென அந்த கட்டின அந்த கயிறு வந்து அருந்து விழுந்து விழக்கூடிய காட்சியை வந்து நீங்க பார்த்திருக்கலாம். நம்மளுடைய செய்தியிலே நம்ம அதை வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம் கோபி.
ஓகே.
அதே போல அவங்க கரெக்டா எடுத்து நிறுத்தின பிறகு இந்த கொடிக்கம்பம் வந்து சாஞ்சிருப்பது என்பது உள்ளபடியே எல்லாம் இது சாஞ்சது எங்கன்னா ஒரு கார் நின்றுட்டு இருக்கு, இனோவா கார் நின்று இருக்கு. அந்த இனோவா கார் மேலதான் இந்த கொடிக்கம்பம் வந்து நேரா வந்து விழுந்திருக்கு கோபி. மிகப்பெரிய அளவுல எங்க பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த பகுதியில. தவெக கட்சியில் இருக்கக்கூடிய செக்யூரிட்டி கார்ட்ஸ் எல்லாம் வந்து தொடர்ச்சியா வந்து இந்த இடத்தை வந்து அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதே போல கொடிக்கம்பத்தையும் அப்புறப்படுத்தக்கூடிய வேலையை செஞ்சுட்டு இருக்காங்க. தொடர்ச்சியாக ஊடகங்களை வந்து யாரும் சந்திக்க விட மாட்டாங்க. எல்லாருமே ஊடகங்களை வந்து வெளியவே தடுத்து நிறுத்தி அதுக்கான பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு இருக்காங்க கோபி.
ம். இதுல நாங்க சில விஷுவல்ஸ்ல பார்க்க முடிஞ்சது. அதனுடைய அந்த நெட் போல்ட் எல்லாம் போட்டுக்கிட்டு இருந்த சமயத்துல இது விழுந்திருக்கு அப்படின்றது. அந்த மாதிரியான போட் அந்த அந்த இது சரியா பண்ணப்பட்டிருந்ததா?
ஆமா ஆமா
அங்க எங்க தவறு நடந்ததாக தகவல் சொல்லப்படுது அங்க?
இல்ல கோபி, ஆக்சுவலா அந்த கொடிக்கம்பம் நேரா வந்து நிறுத்திட்டாங்க. நிறுத்தின பிறகு கீழே ஒரு ஒரு நெட்டா போட்டுட்டு இருந்தாங்க. போட்டுட்டு இருக்கும் பொழுது எல்லாருமே Bussy Anand கிட்ட அவரை அவரோட அவரை நோக்கி எல்லாம் வர ஆரம்பிச்ச பிறகு அந்த இடத்துல யாரும் இல்ல.
ம்.
ஒரு நாலஞ்சு பேர் தான் அந்த இடத்துல இருந்திருக்காங்க. அதனால அந்த வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்காங்க. அது அந்த வேலை செய்யறதுலயும் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அதை முழுசுமே முடிக்கிறதுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் வந்து ஒரு பக்கமா சாய்ந்ததுனால நேரா வந்து விழுந்திருக்கு கோபி. நாங்க நிக்கிற எங்களோட பகுதியில வந்து அது விழுந்து நாங்க நகர்ந்துட்டோம். பக்கத்துல இனோவா கார் இருந்துச்சு, கார் மேல விழுந்துருச்சு கோபி. அது
ஓகே. இதுல அருகில் இருந்ததுனால உங்களுக்கும் ஏதாவது பக்கத்துல விழுந்ததுல உங்களுக்கு ஏதாவது அதிர்ச்சிகளோ அல்லது மேல ஏதாவது அ, வ- சில துகள்கள் படுறது இந்த மாதிரி ஏதாவது நடந்ததா?
இல்ல இல்ல அந்த காருக்கு பக்கத்துல ரெண்டு கார் நின்றதுனால இங்க யாருக்கும் எந்த ஒரு சேதமும் இல்லை. யாருடைய உடலுக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத அளவுக்கு தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. எல்லாருமே ஓரளவு சுதாரிச்சுட்டு அவங்க வந்து எல்லாருமே நகர்ந்துட்டாங்க. அதனால யாருக்குமே, அதாவது மனிதர்களுக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. கார் மட்டும் தான் இல்ல டேமேஜ் ஆயிருக்கு கோபி.
இப்ப இதுல தவெக தவெக தரப்புல இருந்து யாராவது இதுல விளக்கம் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்களா? தவெக தரப்புல இருந்து என்ன தகவல்கள் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு இதுல?
இல்ல, இது ஒட்டுமொத்தமா நாங்க அந்த சம்பவ இடத்துல அந்த கொடிக்கு பக்கத்துல தான் நின்றுட்டு இருந்தோம். யாருமே இது இப்போ வரைக்குமே அதை அப்புறப்படுத்தக்கூடிய வேலை தான் ஈடுபட்டு இருக்காங்க. ஃபுல்லாவே செக்யூரிட்டி, ரைட் செக்யூரிட்டி போட்டு சுத்தி பாதுகாப்பு வளையங்களை போட்டிருக்காங்க. யாருமே இந்த விஷயத்துல வந்து முன் வந்து பேசுறதுக்கும் அனுமதி மறுக்கிறாங்க. ஏன்னா சம்பந்தப்பட்ட அந்த காரோட டிரைவர் கிட்ட பேட்டி கேட்கும்போது அவர் வந்து தனிப்பட்ட முறையில அழைச்சிட்டு போய் இல்ல சார் கொஞ்சம் டைம் எடுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க அழைச்சிட்டு போயிருக்காங்க. இன்னும் முழுமையா யாருமே இந்த இது குறித்து இன்னும் பேச வரல. இதுக்கப்புறம் தான் இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்க அறிக்கை வெளியிடுவாங்கன்னு நினைக்கிறேன் கோபி.
ஓகே. இதுல இப்போ நெக்ஸ்ட் வந்து என்ன பண்றதா இருக்கிறாங்க? அந்த இடத்துல இருக்கிற உங்களோட வேற தகவல்கள் ஏதாவது இருக்குங்களா அதுல சொல்றதுக்கு?
இல்ல, இப்ப இல்ல முதல் வேலையா காரை வந்து அப்புறப்படுத்திட்டாங்க. அதை நீங்க காணொலியில நீங்க பார்க்க முடியும். கார் அப்புறப்படுத்திட்டாங்க. அடுத்து இந்த கொடிக்கம்பம் நேரா விழுந்ததுல அந்த கொடிக்கம்பம் இரண்டு மூன்று இடங்களை வளைஞ்சி சரியான முறையில இல்ல.
ம்.
மாநாட்டுக்கு முன்னாடி கொடிக்கம்பம் வச்சு அதுல இருந்து ஒரு நூறு அடிக்கு அந்த கொடியை ஏத்தின பிறகுதான் மாநாடு தொடக்கம் தொடக்கம் செய்வோன்ற மாதிரி தாவகா தவெகவுடைய முதல் மாநாட்டிலையும் பண்ணாங்க. அதே மாதிரி தான் இப்பயும் பண்றதுக்கான தயாரிப்புல இருக்கிறாங்க. இந்த பழுதான இந்த கொடிக்கம்பத்தை வச்சு அவங்க ஏத்த மாட்டாங்க. புதுசா ஒரு கொடிக்கம்பம் நடுவதற்கான வேலைகளும் அடுத்தடுத்து நடக்க போவதாகலாம் செய்தி வருது கோபி.
ஆ எஸ், அதை தான் நான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். இப்போ கொடிக்கம்பம் நடும் பணிகள்ல பணி என்னவோ கைவிடப்படாது, மறுபடியும் ஆல்டர்னேட் ஆல்டர்னேட்டிவா வேற கம்பம் நடப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாமா?
ஆமா, தொடர்ச்சி அதற்கான வேலைகள் தான். ஏன்னா இந்த கொடிக்கம்பத்தை நட்டு இது இதை இதை வச்சு கொடியேற்ற முடியாத ஒரு நிலைமையில இந்த கொடிக்கம்பம் ரொம்ப சேதமடைஞ்சிருக்கு. இப்போ ஒரு புது கொடிக்கம்பம் கொண்டு வந்து நடப்பட்டு பிறகு கொடியேற்றி தான் இந்த மாநாட்டை தொடக்குவதற்கான சூழலும் இருக்கு கோபி. அதற்கான வேலைகள் தான் இப்போ முடுக்கி விடப்பட்டிருக்கு.
ஓகே, தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்வுகள் நடக்கும் போதும் பேசலாம். தற்போது வரைக்கும் பல தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி முசமில்.
நன்றி நன்றி கோபி.